ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. தினம் ஒரு இயல் தமிழ் பிளேலிஸ்ட் நேற்று ஆரம்பிச்சிருக்கோம். ஆறாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரை உள்ள தமிழில், ஓகேங்களா, எல்லா இயலையும் ஒவ்வொரு இயலாக ஒவ்வொரு நாள் பார்த்துட்டு வரோம். நேற்றுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணதில் டென்த்து தமிழ் இயல் ஒன்பது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீடியோ போட்டிருக்கோம். இதை அதை பேஸ் பண்ணி டென்த்து தமிழில் இயல் எட்டு. ஃபஸ்ட்டு வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இயல் எட்டு நல்லா படித்தவங்க இந்த இருபத்தஞ்சு கேள்வியை ஒரு டெஸ்ட்டு மாதிரி முதல் அட்டன் பண்ணுங்கள். அட்டன் பண்ணதுக்கு அப்புறமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான ஆன்சரை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அறம் அறக்கண்ட நெறிமான் அவயம் என கூறும் நூல், ஓகேங்களா. நன்றும் தீதும் ஆய்தலும் அன்பும் அறனும் காத்தலும் அமைச்சர் கடமை என்கிறது எது? கவிதை என்பது வாழ்க்கையின் திறனாய்வு என்று கூறியவர் யார்? எல்லாவற்றையும் கொடுப்பவன் என்று மலையமான் திருமுடிக்காரியை பாராட்டுபவர் யார்? ஆன்சர் மட்டும் எழுதிக்கோங்க, சரிங்களா. இந்த கொஸ்டின் இதை வச்சு இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு நோட் போட்டுக்கோங்க. டெய்லி ஒரு இயல் தமிழ்னு டென்த்து தமிழ் இயல் எட்டில் இதுக்கான ஆன்சர்ஸை நீங்கள் நோட்டில் எழுதி வச்சுக்கோங்க. வீடியோவோட எண்டிங்கில் நான் ஆன்சர் சொல்கிறேன். டிக் பண்ணி எவ்வளோ மார்க் வரீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மணிப்பால் பொறியியல் கல்லூரியில் எந்திரவியல் பேராசிரியராக பணியாற்றியவர் யார்? கண்ணதாசன் டேஷ் புதினத்திற்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார். கண்ணதாசன் திரைப்பட பாடலாசிரியராக அறிமுகமான ஆண்டு. கூர்வேல் குவையிய மொயம்பின் தேர்வன் பாரிதின் பறம்பு நாடே என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல். கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் உள்ள பா வகை எது? செய்யுளில் தாழ்ந்தே வரும் ஓசை என்ன ஓசை? சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகியவற்றின் பாவகை. வெண்பா டேஷ் வகைப்படும். ஒவ்வொன்றுக்கும் வாய்ப்பாடு கேட்பாங்க. நேர் என்பதுக்கு என்ன வாய்ப்பாடு, நிறைக்கு என்ன, நேர்புக்கு என்ன, நிறைவுக்கு என்ன? நதியின் பிழையென்று நறும்புனலின்மை அன்றே பதியின் பிழையென்று பயந்த நம்மை புறந்தான் என பாடியவர் யார்? பிழையா நன்மொழி என வாய்மையை குறிப்பிடும் நூல். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பது என கூறியவர் யார்?
இயல் எட்டு தரவாக படிச்சுட்டு நீங்கள் இந்த கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணுங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என அதியமானை குறிப்பிட்டவர் யார்? வள்ளலின் பொருள் இரவலனின் பொருள், வள்ளலின் வறுமை இரவலனின் வறுமை என குறிப்பிட்டவர் யார்? மீட்சி விண்ணப்பம் என்ற கவிதை தொகுப்பை இயற்றியவர் யார்? தன்னை நாடி வந்த பரிசிலன் பொருள் பெறாமல் திரும்புவது தான் நாட்டை இழந்த துன்பத்தை விட பெருந்துன்பம் என யார் கருதியதாக யார் கூறியுள்ளார்? தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் செய்யக்கூடாது என குறிப்பிட்டவர் யார்? செல்வத்து பயனே ஈதல், ஓகேங்களா, என குறிப்பிட்டவர் யார்? இறப்போர்க்கு ஈயாது வாழ்தலை விட உயிரை விடுதல் மேலானது என கூறும் நூல் எது? உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் என கூறியவர் யார்? கண்ணதாசன் பிறந்த ஊர் எது? இப்போ ஆன்சர் டிஸ்கஷன் பாருங்க. கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா இல்லையா? கண்ணதாசன் பிறந்த ஊர் என்ன? சிறுகூடல் பட்டி. கண்ணதாசனின் பெற்றோர் யார்? சாத்தப்பன், விசாலாட்சி. உறவினர் கெட வாழ்பவனின் பொலிவு அழியும் என்றவர் பெருங்கடுங்கோ. பெருங்கடுங்கோ. இறப்போர்க்கு ஈயாது வாழ்தலை விட உயிரை விடுதல் மேல் அப்படின்னு சொல்கிற நூல் எது? கலித்தொகை. செல்வத்து பயனை ஈதல் ரொம்ப முக்கியமான கூற்று என சொன்னவர் யாருன்னா நக்கீரர். தம்மை விட வலிமை குறைந்தாரோடு போர் பண்ணக்கூடாதுன்னு சொன்னவர் யாருன்னா ஆலந்தூர் மூலங்கிழார். சாரி ஆலங்கிழார். ஓகேங்களா, அவர் பேர் என்னப்பா? ஆலங்கிழார். டுவெண்ட்டி ஒன்னுக்கு வந்து ஆலங்கிழார். டுவெண்ட்டி தன் நாட்டை இழந்ததை விட பெருந்துன்பம்னு எந்த கடையல் வள்ளல் கருதுவார்னா குமணன். குமணன் கருதியதாக பெருந்தலை சாத்தனார் வந்து கூறியுள்ளார். மீட்சி விண்ணப்பம் கவிதை தொகுப்பு தீசோ வேணுகோபாலன். பதினெட்டாவது கொஸ்டினுக்கு ஆன்சர் பெரும் பதுமனார். உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் அதியன் என அவ் அதியமானை குறிப்பிட்டவர் ஔவையார். உண்மையான செல்வம் என்பது பிறர் துன்பம் தீர்ப்பதுன்னு சொன்னவர் நல் வேட்டனார். பிள்ளையா நன்மொழி என வாய்மையை குறிப்பிடும் நூல் நற்றிணை. ரொம்ப முக்கியமான கேள்வி. நதியின் பிழை என்று இந்த வரி யார் பாடியிருப்பார்னா கம்பன். ஓகேங்களா. நேர் நாள் நிறை மலர் நேர்பு காசு நிறைவு பிறப்பு.
வெண்பா வந்து ஐந்து வகைப்படும், பா வந்து நாலு வகைப்படும். வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா. பட் வெண்பாவோட வகைகள் எத்தனைன்னு கேட்டிங்கன்னா அதில் செப்பரேட்டாக வெண்பா வந்து ஐந்து வகைப்படும். வெண்பாவிற்குரிய ஓசை தான் செப்பல் ஓசை. நைன்த்து கொஸ்டின் முடிச்சுட்டு லெவன்த்துக்கு வரலாம். கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் இருக்கும் பா வகை என்னென்னா ஆசிரியப்பா அல்லது அகவற்பா. இப்போ லெவன்த்துக்கு வாங்க. சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை ஆகியவற்றின் பா வகை ஆசிரியப்பா, அகவற்பா. ஓகேங்களா? செயலில் தாழ்ந்தே வரும் ஓசை டென்த்து கொஸ்டின் தூங்கலோசை. எயித்து, இந்த வரி இடம்பெற்ற நூல் என்னென்னா புறநானூறு. கண்ணதாசன் திரைப்பட பாடலாசிரியராக அறிமுகமான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது, கலங்காதிரு மனமே. என்ன புதினத்திற்காக? சேரமான் காதலி. மணிப்பால் பொறியியல் யார்? தீசோ வேணுகோபாலன். எல்லாவற்றையும் கொடுப்பவன் என திருமுடிக்காரியை பாராட்டுபவர் யார்? கபிலர். கவிதை என்பது வாழ்க்கையின் திறனாய்வுன்னு சொன்னவர் ஆர்னால்டு. நன்றும் தீதும் மாய்தலும். ஓகேங்களா? இந்த வரி இடம்பெற்ற நூல் மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியின் ஆசிரியர் யார்? மாங்குடி மருதனார். அறமர கண்ட நெறிமான் அவயம் என கூறும் நூல் புறநானூறு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். டெய்லி ஒரு இயல் தமிழ், புரியுதுங்களா? ஸோ தெளிவாக படிங்க. இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு அடிங்க. Thank you.